ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உறுதியாய் பற்றிக்கொள். உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். வெளிப்படுத்தல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கோவண்ணா என்பது பல்லியனத்தைச் சார்ந்த ஒரு வகை பிராணி ஆகும். இதிலும் முப்பதுக்கு அதிகமான வகைகள் உள்ளன. அவற்றில் இருபத்தைந்து வகை ஆஸ்திரேலியாவில்தான் வசிக்கின்றன. பல்லியனத்தை சார்ந்தவை என்றவுடன் நாம் வீட்டில் பார்க்கும் சிறிய பல்லியை நினைத்து விடாதீர்கள். இது அதிகபட்சமாக எட்டு புள்ளி இரண்டு அடி நீளம் வரை வளரும். பொதுவாக சிறிய பறவைகளையும் பறவைகளின் முட்டைகளையும் சிறிய வகை பல்லியினங்களையும் உணவாக உட்கொள்ளும். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆஸ்திரேலியாவில் பண்ணை வீட்டில் வசித்து வந்த ஸ்டெபானி டாக்கிஸ் என்பவரது தோட்டத்தினுள் கோவண்ணா ஒன்று நுழைந்தது. அது அங்கிருந்த கோழி பண்ணையிலுள்ள முட்டைகளை திருட நினைத்தது. இதை கண்ட அவர்களது நாய் பெல்லா அந்த கோவண்ணாவை விரட்டியது. நாய் தொடர்ந்து குரைக்கும் சத்தத்தை கேட்ட பண்ணை முதலாளியின் குடும்பத்தினர் வெளியே வந்தனர். அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நாய் தன்னை விரட்டுவதைக் கண்ட கோவண்ணா ஒரே குதியாக குதித்து நாயின் முதுகில் ஏறி அமர்ந்து கொண்டது. தனது கால்களால் நாயின் முதுகை இறுக பற்றி கொண்டது. அதை உதறி கீழே தள்ள நாய் சுமார் பத்து நிமிடங்கள் போராடியது. கடைசியில் சோர்வடைந்து கீழே படுக்க கோவண்ணா தானாக இறங்கி சென்றுவிட்டது. இதை அவர்கள் வீடியோவாக பதிவு செய்து இணையதளத்தில் வெளியிட்டனர். இப்படி இயற்கைகளில் நடக்கும் சில அரிய சம்பவங்கள் மக்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தந்த சில ஆவிக்குரிய பாடங்கள் என்ன? ஒன்று, கர்த்தரை உறுதியாக பற்றிக்கொள். உம்மை உறுதியாக பற்றிக்கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இந்த கோவண்ணா கீழே விழாமல் அந்த நாயை உறுதியாக பற்றி கொண்டது போல நம்மை துன்பங்கள் பல வகைகளில் அசைத்தாலும் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டால் சமாதானம் உண்டு. கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டு சமாதானமாக வாழ்கின்றீர்களா? இரண்டு, நம்பிக்கையை பற்றிக்கொள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாக பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இதைத்தான் இன்று அநேகர் செய்ய தவறி சத்தியத்தை விட்டும் இயேசுவை விட்டும் பிரிந்து சென்று விட்டனர். கிறிஸ்துவனிடத்தில் நித்திய பங்கை பெற உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். மூன்று, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நித்திய ஜீவனை பற்றி கொள்வதற்காக நாம் எத்தனை எத்தனை விசுவாச போராட்டங்களை சந்திக்க வேண்டியதுள்ளது.
விசுவாசத்தில் நாம் அசைக்கப்படும் பொழுது நித்திய ஜீவனை மனதில் கொண்டு கர்த்தரை மாத்திரமே பற்றி கொள்ளுங்கள், அவர் பலன் தருவார். சங்கீதம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இன்றைய வாக்குத்தத்தம், புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதுவே உனக்கு ஜீவன். நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.